நூற்றி பத்தொன்பதாவது அந்த துஆ, அத்துஆ உ யௌம அரஃபா, அரஃபா தினத்திலே ஓத வேண்டிய துஆ. ஹைரு துஆ இ துஆ உ யௌமி அரஃபா வ ஹைரு மா குல்து அன வன் நபியூன மின் கப்லி. நானும் இதுக்கு முன்னால் உள்ள நபிமார்களும் சொன்னது அரஃபாவிலே ஓதக்கூடிய துஆலே மிகவும் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று வரக்கூடிய இந்த செய்தி லைஃபான செய்தி. இது வந்து பலகீனமானது. அரஃபா தினத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று வரக்கூடிய சில அறிஞர்கள் இதை ஹசன் லிகைரிஹி அப்படின்ற தரத்துல சொல்றாங்க. அப்படின்னா என்ன வழங்கிங்க, இஸ்னாதுகள் எல்லாமே பலகீனம். சில அறிஞர்களுடைய விமர்சன அந்த பார்வையில் ஹசன் லிகைரி என்ற தரத்துக்கு என்ன செய்தி வருது. ஆனால் அந்த செய்தி பலகீனமானதுன்றதான் சரியானது. ஆனா அரபா தினத்துல எங்களுக்கு நாங்க வந்து ஹுர் எந்த துவா என்ன செய்யலாம், அந்த நேரத்துல எதாவது எவ்வளவு நம்ம என்ன செய்யலாம், துவா கேட்கலாம். இந்த ஹதீஸ் வந்து அதாவது மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி அஞ்சாவது இடத்துல வருது. மூவாயிரத்தி